ஏங்க ஏங்க மாப்பிள்ளை வந்துக்கிறாருங்க.
வாப்பா வாப்பா.
வாம்மா.
தண்ணி எடுத்துன்னு வா சரசா.
இந்தாப்பா.
எனக்கு வேணாம்.
என்னப்பா திடீர்னு வந்துக்கிற?
இவங்க தான் என் தங்கச்சி. இலக்கியாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதான் கூட்டின்னு வந்தேன்.
ஐயோ, வேலையிலேருந்து ஒன்றும் வரலையாப்பா பொண்ணு.
சரி பரவாயில்ல அத்தை, சும்மா நான் வீட்டை பார்த்துட்டு போகிறேன்.
இருப்பா, நான் போய் டீ எடுத்துன்னு வரேன்.
இல்லை இல்லை, எனக்கு டீ பழக்கம் இல்லை.
ஏம்மா நீ தான் டீ குடிப்பல்ல?
இல்லை, இப்போ பழக்கம் இல்லை.
சரி வேணாம் அத்தை, அவங்க குடிக்க மாட்டாங்க.
பரவாயில்ல விடுப்பா.
ஐயோ, இதுதான் வீடா? இவனுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ, புழுக்கமாக வேற இருக்கு. ச்சே, என்ன இது வெறுப்பாக இருக்கே. கிளம்பலாமா?
சரிம்மா வா போகலாம். சரிங்க மச்சான், நான் கிளம்புறேன்.
என்ன வந்ததும் உடனே கிளம்புறீங்க?
உங்கள் தங்கச்சியை பார்க்கலாம் தான் வந்தோம். சரி இவங்க இல்லையா, அதான் சும்மா வீட்டை பார்த்துட்டு போகிறோம்.